தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலை. காவலில் புனலை வைத்துக் கலிதன்னை கடக்கப் பாய்ந்து நாவலிட்டுழி தருகின்றோம் நமந்தமர் தலைகள் மீது மூவுலகுண்டுமிழ்ந்த முதல்வா நின்னாமம் கற்ற ஆவலிப்புடைமை கண்டாய் அரங்கமாநகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே அரங்கமாநகருளானே. வேதநூல் பிராயம் நூறு மணிசர்தாம் புகுவரேலும் பாதியும் உறங்கிப் போகும் நின்றதில் பதினையாண்டு வேதை பாலகன் அதாகும் பிணி பசி மூப்புத் துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமாநகருளானே. மொய்த்த வல்வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால் கத்திர பந்தும் அன்றே பராங்கதி கண்டு கொண்டான் இத்தனை அடியரானார்க்கு இரங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றும் அந்தோ பிறவியுள் பிணங்குமாறே. பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோர் இடும்பை பூண்டு உண்டிரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து தன் துழாய் மாலை மார்பன் தமர்களாய்ப் பாடியாடி தொண்டு பூண்டமுதம் உண்ணான் தொழும்பர் சோறுகக்குமாறே.
மரம் சுவர் மதிலெடுத்து மறுமைக்கே வெறுமை பூண்டு புறம் சுவர் ஓட்டை மாடம் புரளும் போதறிய மாட்டீர். அறம் சுவராகி நின்ற அரங்கனார் காட்செய்யாதே புறம் சுவர் கோலஞ்செய்து புல் கவ்வக் கிடக்கின்றீரே. புலையறம் ஆகி நின்ற புத்தொடு சமணமெல்லாம் கலையறக் கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோ தாம் தலையறுப்புண்டும் சாவேன் சத்தியம் காண்மின் ஐயா. சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான். வெறுப்பொடு சமணர் முண்டர் விதியில் சாக்கியர்கள் நின்பால் பொறுப்பரியனகள் பேசில் போவதே நோயதாகி குறிப்பெனக் கடையும் ஆகில் கூடுமேல் தலையை ஆங்கே அறுப்பதே கருமம் கண்டாய் அரங்கமா நகருளானே. மற்றுமோர் தெய்வம் உண்டே மதியிலா மானிடங்காள் உற்ற போதன்றி நீங்கள் ஒருவனென்றுணரமாட்டீர். அற்றமேல் ஒன்றறியீர் அவன் அல்லால் தெய்வம் இல்லை. கற்றினம் மேய்த்த எந்தை கழல் இணை பணிமின் நீரே. நாட்டினான் தெய்வம் எங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே காட்டினான் திருவரங்கம் உய்பவர் கொய்யும் வண்ணம் கேட்டிரே நம்பி மீர்காள். கருட வாகனனும் நிற்க சேட்டை தன் மடியகத்துச் செல்வம் பார்த்திருக்கின்றீரே. ஒருவில்லால் மூங்கு முன்னீரடைத்து உலகங்கள் உய்யச் செருவிலே அரக்கர் கோணை செற்ற நம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் எண்ணா கருவிலே திருவிலாதீர் காலத்தை கழிக்கின்றீரே.
நமனுமொற்கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க நரகமே ஸ்வர்க்கம் ஆகும் நாமங்கள் உடைய நம்பி அவனதூர் அரங்கம் என்னாது அயர்த்து வீழ்ந்தளிய மாந்தர் கவலையுள் படுகின்றாரென்று அதனுக்கே கவல்கின்றேனே. எரியு நீர் வெறிகொள் வேலை மாநிலத்துயிர்கள் எல்லாம் வெறிகொள் பூந்துவளமாலை விண்ணவர் கோணை ஏத்த அறிவிலா மனிசரெல்லாம் அரங்கம் என்றழைப்பராகில் பொறியில் வாழ் நரகம் எல்லாம் புல் எழுந்தொழியும் அன்றே. ஸ்ரீமத் பாகவதத்தில் இந்த பிக்ஷு கீதம் என்னும் பகுதி பதினொன்னாவது ஸ்கந்தம் இருபத்தி மூணாவது அத்தியாயத்தில் கூறப்படுகிறது. டென்த்து ஸ்லோகா. ஜலப்ராகுர்வசீம் பிரத்யதி விவசமனா சேவமானஸ்திரம் தாம் காடம் நிர்வித்ய பூயோ யுவதி சுகமிதம் க்ஷூத்ரமேவேதி காயன் த்வத்பக்திம் பிராப்ய பூர்ணஹ சுகதரமச்சரத் தத்வதுத்தூயசங்கம் பக்தோதம்சம் கிரியாமாம் பவனபுரபதே ஹந்தமேருந்திரோகான். முன்பொரு சமயம் இளையின் மகனான புரூரவஸ் என்ற அரசன் ஊர்வசி என்ற தேவமாதிடம் மிகவும் மோகம் கொண்டு நீண்ட காலம் அவளை அடைந்து இவ்வுலகில் இன்புற்ற பின் மறுபடியும் ஸ்வர்க்கத்திலும் அவளை அடைந்து இன்புற்றான். பின் திடமான வைராக்கியம் கைவரப் பெற்று இந்த பெண் இன்பமே மிகவும் அற்பமானது என்று பாடிக்கொண்டு தங்களது பக்தியை பெற்று மன நிறைவுடன் மகிழ்ச்சி மிக்கவனாக வாழ்ந்தான். குருவாயூரப்பா, அதே போன்று என்னையும் பற்று நீக்கி சிறந்த பக்தனாகும்படி செய்தருள்வீராக.
சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.